ஆ லேட்டு வேறு ஆயிடுச்சே. நீங்கள் பார்த்தா ஒரு வாரத்தை சத்தம் போடுவார். அண்ணே வந்துட்டானே.
ஏப்பா அப்படியே லேட் ஆகிட்டுருங்க. அவரு முன்னே போயிட்டாருப்பா வண்டி எடுத்துட்டு. நீ போ சீக்கிரம், நின்றுட்டு இருக்காத, மணி ஆயிட்டு இருக்கு. அப்புறம் சாயந்தரம் நைட்டுக்குள்ளே வரணும் மறுபடியும். ரோடு வேறு மோசம், சீக்கிரம் கிளம்புப்பா.
சரிண்ணே கிளம்புறேண்ணே. இந்த தம்பியெல்லாம் வந்துட்டானுங்களான்னு தெரியலையே. எங்கே உட்காந்துருக்காங்க? ஒருத்தன் தான் உட்காந்துருக்க மாதிரி இருக்கு. பாருங்க வண்டி இந்த புதுசாக வாங்கியிருக்காங்களா, எவ்வளோ பெரிய ட்ரக் பாருங்க, டயரை பாருங்க எவ்வளோ பெருசில் இருக்குன்னு. இன்னும் ஒரு வேளை வேறு எங்கேருந்து வாங்கிட்டு வந்துருக்காங்களா தெரில. எத்தனை வண்டி நம்ம கம்பெனி வண்டி தான். பாருங்க நம்ம லாரி எப்படி நிற்குது. நம்ம வரக்குன்னே மழை வேறங்க, பயங்கரமாக இருக்கும் போல் இருக்கு. ஐயோ மின்னல் பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு. நீ வண்டி எடுத்து கிளம்ப வேண்டியதா. தம்பி நீ வரக்கு முன்னாடி எனக்கு ஃபோன் பண்ணியிருக்கலாம்லடா. நீங்கள் லேட்டாக வருவீங்க, நான் லேட்டாக வந்தால் நீங்கள் ஆளுக்கு முன்னாடி வந்து வண்டியில் உட்காந்து. இதென்ன இவங்க ரெண்டு பேரும் இப்படி உட்காந்துருக்காங்க? உள்ள உள்ளே போய் உட்கார சொல்கிறா இல்லை முன்னே வர சொல்கிறா? மழையில் நனைஞ்சிட்டு அப்புறம் அங்கே வந்து காய்ச்சல் விட்ட போகிறாங்க.
அவங்க கிட்ட சொல்லி பார்த்தாச்சுண்ணே உள்ளே வாங்கடான்னு. அவனுங்க தான் நாங்கள் வேடிக்கை பார்த்துட்டு வரோன்னு அப்படி உட்காந்துருக்காங்க. அதான் வெயில் அடிக்க ஆரம்பிச்சிருச்சுண்ணே, மழை லைட்டாக தான் பெஞ்சிருக்கு. நீ போ, நம்ம பாட்டுக்கிட்டே போ.
ஏண்டா தம்பி அந்த வண்டி இருக்கும்போது நீ இருந்தியாடா? அவர் ஒத்தையில போயிட்டாரம்மா. நீயாவது கூட போயிருக்கலாம்லடா. அவங்க ரெண்டு பேர்த்த இங்கே வச்சுட்டு அவங்களாவது அந்த வண்டியில் அனுப்பிச்சிருக்கலாம்ல. அப்புறம் ஒத்தையில போயிட்டாருன்னு நம்மளை சத்தம் போடுறாரு, நேரத்தில் வர மாட்டீங்களா ஒரே மாதிரி போகிறதுக்கு அப்படின்னு.
ஆமாண்ணே, ஃபோன் வேறு போட்டிருக்காராம்மா. இடையில இந்த சைடை இழுத்துருச்சாம்மா மழைக்கு அதுக்கும். அதனால் நீங்கள் பார்த்து வாங்கடா, அந்த வண்டியோட இதான் வெயிட்டாக இருக்கும் அப்படின்னாரு. அதனால் நீ பொறுப்பாகவே போனேன் அந்த இடத்துல மட்டும். அப்புறம் வேகமாக ஓட்டுறேன்ட்டு லாரியோட உள்ள பள்ளத்துக்குள்ளே வச்சிடாத, பார்த்து மெதுவாக ஒவ்வொரு நீ தண்ணியெல்லாம் இதாகல பாரு. மண் இந்த ரோடை எப்போ தான் போடுவாங்களோ தெரியல.
இங்கே பாரு தம்பி, இங்கே ஒரு கூட்டம் நிற்கிது. பஸ் ஏற முடியலன்னு நினைக்கிறேன்டா. பாரு எப்படி ஒரு வண்டிக்கு மேலே ஒரு வண்டி இடிச்சுல நிற்கிது. என்ன ஒரு ஏற முடியாமல் தான் நிற்கிறாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஃபஸ்ட்டு கீரை போட்டு ஏற்றுனேன், ஏன்னா இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க? அங்கேருந்து வரதை அப்படியே ஏற்றலான்னு பார்க்குறது. ஏற முடியாமல் நின்றுட்டுருக்காரு. நம்ம வண்டியை பார்த்தியா தம்பி? நம்ம வண்டி ஒரு ஸ்பெஷல் இருக்குடா வண்டி, ஃபோர் வீல் டிரைவ் மாதிரி. ஆறு ஆறு வேலும் சுத்தம். அதனால தான் வண்டி அசராமல் ஏறுது. இங்கே பாரு, இங்கே இடிச்சு நிற்கிறாங்க பாருடா எப்படின்னு. ஆமாம் இடிச்சாதான் நிற்கிறாங்க வண்டியை. பாரு எப்படி இடிச்சு நிற்கிறாங்க பாரு பஸ்ஸுக்காரன். பின்னால் ஒரு ஒரு அந்த வண்டி பாரு, அவன் போய் அதில் இடிச்சிருக்கான் வைக்க முடியாமல் அவனுக்கு பின்னால் ஒருத்தன் இடிச்சு நிற்கிறான். இப்போ நம்ம எப்படிடா போகிறது இதில்? சரி ஒட்டில் போகிறது தான் சரி நினைக்கிறேன். தம்பி லெஃப்ட் நல்லா பார்த்துக்கடா, டயர் கீது இறங்கிட போகுது.
போனேன் போனேன் நான் பார்த்துக்கிறேன். நான் ரொம்ப ஒட்டி போகிறேனே பார்த்துனேன் பாரு, எவ்வளோ ஒட்டி போகிறேன். அடே சாமி, எனக்கே அள்ளு விட்டுருதுனே. போனேன் போனேன், சூப்பர்ண்ணே, ஜம்முன்னு ஓட்டிட்டாங்க. வேறு போகிறாங்களான்னு பாரு.
இவங்கள சொல்லி என்னடா பண்ணுறது தம்பி? அந்த பஸ்ஸுக்காரனும் அந்த வேனுக்காரனும் எடுத்தால் தான் இவங்க போவாங்க. பாரு பாவம் நின்றுக்கிட்டு இருக்காங்க. இனி எவ்வளோ நேரம் ஆக போதோ தெரில. சரி நம்ம பொழப்ப போய் பார்ப்போம். நமக்கே லேட் ஆகி போச்சு. ஐயோ லைட்டாக உரசிடுச்சு. நல்ல வேலை கண்டுகளை போயிட்டான் போட்டிருக்கு. எந்த சைடுடா தம்பி? நீ தள்ளி போகணுமா? வண்டி கொஞ்சம் வேகமாக போனால் தான் நாங்கள் சலசலன்னு இறங்கி போக முடியும் வண்டியை. நம்ம இங்கேயே ஆம வேகத்தில் போயிட்டுருக்கோம்.
ஆமாம் வேகத்தில் போகாம மான் வேகத்தில் போனேன். சல்லு சல்லு பாட்டுக்கு உருட்டிட்டு இருக்க நீ பாட்டுக்கு.
ஏண்டா இப்போ தான் மெதுவாக ஓட்டுனேன் அப்படின்னா அதுக்குள்ளேயும் வேகமாக போங்கிற. எந்த சைடு போகணும்னு தெரியலடா தம்பி. லெஃப்டில் ரைட்டில் தான் போகணும்னு நினைக்கிறேன்டா.
என்ன போய் கேட்டு வரேன்.
இதுலேயே இருக்காதுன்னு நினைக்கிறேன் தம்பி. இன்னும் கொஞ்சம் மேலே ஏறி போய் பார்ப்போம். இந்த ரோட்டு இருக்காதுன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. மேலே போய் பார்க்கலாம் கொஞ்சம் தள்ளி. அவங்க அந்த சைடு தான் இருந்த மாதிரி இருந்தது. நான் முன்னே விட்டப்ப நான் எங்கள் சைடில் ஒரு போட வந்திருக்கேன்டா போரு. அதனால மேலே போய் பார்ப்போம். வேறு எங்கே பார்த்தாலும் ஒரு ஏத்தமாக தான்டா இருக்கு இங்கிட்டு. ஆமாம், என்ன இங்கிட்டு ஒரு ரோடு இல்லை தம்பி. அதான்டா நம்ம தான் மாற்றி வந்துட்டோம்.
நம்ம மாற்றி வரல, நீ தான் மாற்றி வந்துட்ட. நான் தான் அதில் போகணும்ல, நீ அதுக்குள்ள இதில் வர. சரி சரி, இந்த வண்டிலாம் போன வரைக்கும் திரும்பு. ஆ வேற வழக்கு வச்சு விட்டுருப்பேன் வண்டிக்கு. வண்டி போனாலே திரும்பினா அப்படியே திரும்புகிறேன். வேறு சல்லு வந்துட்டான் மத்தியில். இரு இரு, கார் கார் ஆயிரியா? என்ன வண்டி எடுக்கிறாருல, போய்க்கிறோம்.
ஆமாடா தம்பி, அந்த ரைட்டில் கட் பண்ணியிருக்கணும். நான் சரி உங்ககிட்ட இது இருக்குமோன்னு வந்தால் இந்த சைடு இல்லை. சரி போவோம். டீசல் தான் வேஸ்ட்டு இவ்வளோ நேரம் இங்கே வந்ததுக்கு. எவ்வளோ எவ்வளோ ஒரு பாரு. நம்ம கேபினில் பார்த்தியா இப்படி லைட்டு செட் பண்ணியிருக்கோம்னு. எல்லாம் வண்டி ரெடியாக ரெடி பண்ணுறப்ப இப்படிலாம் சொல்லியிருக்கு தெரியுமா? எல்லாம் பார்த்து பார்த்து பண்ணது. ஸ்பீக்கர் முத கொண்டு எல்லாமே நல்லா இருக்காடா தம்பி.
இதில் தானே லெஃப்ட்டுனே, பாட்டுக்கு ரைட்டுன்னு கடைக்கு விட்டுறாத. பார் இந்த டெம்போக்காரனை பற்றியா அப்படி வரான் பாரு. அட போயா, இவ்வளோ அப்படி உருவத்தை வச்சுட்டு வந்துட்டு நீ பார்த்து எங்கள் கூட விளையாண்டுட்டு இருக்க போ. ஆனால் லெஃப்ட் ஏறி வானே. இவர் எப்படியே தான் நின்றுட்டு பாருவான்காரு. வாடா அவ்வளோதான், இழுத்து போயிடுவோம். நீ அப்படியே நின்றுட்டே ஏறியா நடு ரோட்டில்.
கொஞ்சமாவது வழி விட்றானான்னு பார்த்தியா தம்பி? நம்ம இவ்வளோ பெரிய உருவத்தை கொண்டு வரோம்னு. வேற எத்தனை வண்டின்னு இதெல்லாம் கீழே போய் வேலை செய்யறது தான்டா. இவ்வளோ வண்டியும் கீழே போகும் வரும். எவ்வளோ டீசல் என்னடா தம்பி. நம்ம எப்படியும் இந்த லாரியில் வந்து டிரைவரை தொத்திக்கிட்டோம். நீ கிளீனர் ஆகிட்ட, கொஞ்ச நாள்ல நீயும் டிரைவர் ஆயிரா.
வழி விட்றானான்ட்டு நீ பாட்டுக்கு உள்ளே ஓட்டிடாத வண்டியை பள்ளத்துக்குள்ளே. பார்த்து பார்த்து ஓட்டுங்க. வரும் டயரே சுத்த மாட்டேங்குதுண்ணே, அப்படியே இழுத்துட்டு வருது மண்ணுக்கு. வெயிட்டுங்கிறனால என்னண்ணே.
ஆமாடா, நம்ம லாரி வெயிட்டே கிட்டத்தட்ட அஞ்சு ஆறு டன்னுக்கு மேலே வரும். இல்லை வேறு இந்த ஜென்ரேட்டரு இந்த கம்பி கிம்பியெல்லாம் சேர்த்து ஒரு பதினஞ்சு டன்னுக்கிட்ட வந்துடும்டா. அப்படின்னு பதினஞ்சு டன்னை வச்சு இந்த மண் ரோட்டில் போனால் எப்படி இழுக்கும் பாரு. பிரேக்கை பிடிச்சாலே டயரு சுத்தாமல் அப்படி இழுத்து வருதுடா பார்த்தியா? பாரு எப்படி டீஃபாக இறங்குறோம். கொஞ்சம் விட்டானா அவ்வளோதானடா தம்பி.
என்னண்ணே இங்கே வந்து விட்டுருவேன், ஓட்டிடுவேன்ட்டு இருக்க, பார்த்து ஓட்டுனேன். ஃபுல்லாகவே பள்ளம், கொஞ்சம் ஏமாந்தாலும் தொலைஞ்சோம். பார்த்து ஓட்டுனேன். எவ்வளோ தூரம் நீ போக வேண்டியிருக்குன்னு தெரில. நீ வாட்டுக்கு அங்கே விட்டுட்டா இங்கே விட்டுட்டாங்கிற ஒரு வண்டி எப்படி பாரு. அடே சாமி, செமையாக ஓட்டுறனே. நான்லாம் இன்னைக்கு நீ மாதிரி பழகிறதோ தெரில.
நீ வேணா ஓட்டுறியா? நான் வேணா அந்த சைடு உட்காடுறேன். ஓட்டி என்னைக்கு ஓட்டி பழகிறது? ஓட்டுறியா? நாங்களாம் ஓட்டி பழகிறப்ப இப்படி தான் வண்டியே தரமாட்டாங்க. அப்படி இப்படின்னு லைட் லைட்டாக மூவ் பண்ணி மூவ் பண்ணி எப்படியோ ஓட்டி பழகி லைசன்ஸ் எடுத்து வரப்ப இந்த மாதிரி மோசமான ரோட்டில் ஓட்டுறேன் இப்போ. எனக்கே என்ன நினச்சா ஒரு பெருமையாக இருக்குது. ரோடு போட்டாங்கன்னா சூப்பராக வண்டி போகும். ரோடு சரியில்லை பார், என்ன ஆட்டம் ஆடுது பார். இந்த பின்னால் ரெண்டு பேர் உட்காந்துருந்தாங்களா தம்பி? உட்காந்துருக்காங்களா? ஆளவே காணும், பேச்சையும் காணுமே. இந்த இடம்லாம் தான் ரொம்ப மோசம். இந்த இடம் தான் அந்த வண்டி இழுத்துச்சு நேரம் தானே. அதனால கவனமாக உட்காந்துக்குங்கிறாங்க பாரு. எப்படி இருக்குது பாரு.
ஏன்னா எனக்கே எப்படி இருக்கே, பின்னால் அவங்க எப்படி உட்காந்துருக்காங்கன்னு தெரியல. ஐயோ என்ன பார்த்துனே.
என்னடா தம்பி அப்படியே இழுக்குது டயரை, எப்படி போகிறதுன்னு தெரியல. இப்போ பாரு ஏதோ சிக்கிற மாதிரி ஆயிடுச்சு வண்டி. அப்பா அப்படியே பார்த்து பாருங்கடா, உஷாரா உட்காந்துக்கோங்க குயிக்கிறதுக்கு.
பரவாயில்ல, ஒரு அடியே வந்துட்டேனே, சூப்பர்ண்ணே. இதுக்கு தான் நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் ஆளோட க்ளீனராக போகணுங்கிறது. கொஞ்சம் ஓரமாக நிறுத்தினேன்.
நீ நிறுத்த சொல்லனாலும் நானே நிறுத்த போகிறேன்டா சாமி. நமக்கே கை வலிக்குது. அப்படியே ஒரு வளைவு. சரிங்க பிடிச்சி பிடிச்சி ஷோல்டர்லாம் வலிக்கும் போல இருக்கு, அந்த அளவு இருக்குது இந்த ரோடு. பாரு இப்படி நிம்மதியாக உட்காந்துருக்காங்க. டேய் உள்ளே வாங்கடா, அப்படியே உட்காந்துட்டு இருக்கீங்க.
இதில் உட்காருங்க, நல்லா இருக்கு. நீ போய்
சரி எங்கேயோ உட்காந்து வந்தீங்கன்னா சரிடா. அடே சாமி எப்படியோ பாறையில் தவிட்டேன். நீ அந்த வியூவை காட்டுறேன் பாருங்க உங்களுக்கு எப்படி இருக்குன்னு. வெஜ்ஜில் போய் நின்னாலும் தெரியும். அடே சாமி நமக்கே தலை சுற்றுதுங்க. இங்க பாருங்க தெரியுதா எப்படி இருக்கு பாருங்க. அடே சாமி இன்னும் எவ்வளோ தூரம் போகணுமாடா? எப்பா நமக்கு தலை சுற்றுதுங்க. அந்த கிளீனர் பையன் பார்த்தானே அவ்வளோதான். அவன் எங்கே இருக்கணும் நம்மளும் ஓடிடுவான். அப்பாடி இந்த பாறையே பறந்துச்சுன்னா என்ன ஆகுறதோ தெரில. எல்லாம் இங்கே தான் விழும். என்னைக்கு விழுந்து என்ன ஆக போகுது? அதுக்குள்ளே நல்லா கரைச்சி எடுத்துட்டாங்கன்னா பரவாயில்ல. டேய் ஒன்றைக்கு இது பண்ணால் போங்கடா. வண்டி எடுத்த பிறகு நிறுத்தினே கூடாது, பார்த்துக்கோங்க.
இவன் பாரு இறங்குறாடான்னு. இந்தா செல்லை நோண்டிட்டே உள்ள உட்காந்துக்கடா, வெளியெல்லாம் வந்து பார்க்காத அந்த இடத்தெல்லாம்.
ஆமாம், அது அப்படியே சுற்றி பார்க்க அப்படியே ஊட்டி கொடைக்கானல் ஏரியா ஒரு குவாரியில் கொண்டு போய் வண்டி விட்டுட்டு எந்திரிச்சு சுற்றி பாரு. வண்டி எடுத்து சீக்கிரம் சட்டுப்புட்டுன்னு போவோம். நீ பாட்டுக்கு பேசிக்கிட்டே இருப்ப.
என்னடா பேச்சு பார்க்கல வாயா போயாங்கிற, ஏன்டா தம்பி இப்படி பேசுகிற?
அதெல்லாம் ஸ்லோவில் வரணும். உனக்கு முன்னாடி தான் வாயா போங்க, உனக்கு பின்னாடி வாயா போயன்னு சொல்லல. எப்படி நான் எப்படி நான் கோவப்படாதானே. நீங்கள் வேற இறங்கவும் இல்லை, திடீர்னு அங்கே நிறுத்தினேன் நிறுத்தினேன்ட்டு போகிறாங்களே பார்த்துனே.
டேய் இப்போதான்டா சொன்னேன் வண்டி நிற்கிது எதுவும் போனா இறங்குடான்னு. இவ்வளோ நேரம் செல்லை பார்த்துட்டு நோண்டிட்டு இப்போ பாருங்க நிறுத்தணுமா. சீக்கிரம் இறங்கி போங்கடா டேய்.